Hello guys, welcome back to our channel Tamiltraveler. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, இயர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு டிசம்பரில் ஜான்வரியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷன் எடுக்கிறது வந்து ஜிம்முக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி போகணும், ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து ஜிம்முக்கு போகணும் அப்படின்ட்டு ரெசல்யூஷன் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சைனாவில் ஜிம்லாம் எப்படி இருக்குது, இயர்லி மெம்பர்ஷிப் வந்து எவ்வளவு, அந்த ஜிம்மில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நானே இங்கே சைனா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஜிம்மு மாற்றிட்டேன். நாலு ஜிம்மு மாற்றிட்டேன் மீன்ஸு ஒவ்வொரு இடமா சேஞ்ச் ஆகிறப்ப மாறுறது, ப்ளஸ் மெம்பர்ஷிப்பும் நம்ம போட்டு ஒரு ரெண்டு மாதம் கண்டினியூட்டியாக போகிறது, அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு மாதம் விட்டு விட்டு போகிறது, அதுக்கப்புறம் ஃபுல்லாக விட்டுட்டு அடுத்த வருஷம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ வாங்க இன்றைக்கி நான் போயிட்டுருக்க ஜிம்முக்கு வந்து என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம அப்பார்ட்மெண்ட் வந்து இதுதான். இந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது நம்ம ஜிம்மு. கடைசி ஒரு ஆறு மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இந்த ஏரியாவில் இந்த டிடி பைக்கோட யூசேஜஸ் வந்து அதிகமாகிடுச்சு. நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்மளுடைய பாஸ்போர்ட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் ஆட் பண்ணோம். ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நாம் இந்த இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், நைன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது. ஃபிஃப்டி எயிட் கிலோமீட்டர் வரைக்கும் போகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் இருக்குது, அந்த எந்த இதில் வந்து சார்ஜ் அதிகமாக இருக்கோ அந்த பைக்கை நம்ம எடுத்துக்கலாம். ப ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து ஆரம்பி நம்ம போகிற கிலோமீட்டர் தகுந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்னும் இதை யூஸ் பண்ணதில்லை. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நமக்கு பாஸ்போர்ட்டு நிறைய டீட்டெயில்ஸ் போடுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அதை அப்படியே விட்டாச்சு. இந்த வழி தாங்க நமக்கு ஜிம்மு. நல்லா வின்டர் அப்படிங்கிறதுனால மரம் அந்த டெம்ப்ரவரியாக வச்ச மரம் எல்லாமே பாருங்கள், இலையெல்லாம் கீழே விழுந்துருச்சு. இதெல்லாம் லாஸ்ட் இயர் வச்ச மரங்கள், வேறு இடத்துல இருந்ததை பிடுங்கிட்டு வந்து வச்சது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வச்சு பல வருஷமாச்சு. இந்த ஜிம்மில் நம்ம மெம்பர்ஷிப் போட்டது பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண புதுசில் நம்ம மெம்பர்ஷிப் போட்டோம். அதனால தான் நமக்கு வந்து விஐபி கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து மெம்பர்ஷிப் அந்த இயர்லி மெம்பர்ஷிப் வந்து கா காசு வந்து அதிகப்படுத்துனாங்க, அப்புறம் கம்மி பண்ணாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து இன்னும் அந்த விஐபி சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா அந்த ஜனவரி மாதத்தில் வர மோட்டிவேஷன் எல்லா மாதமும் இருந்தது அப்படின்னா செம சூப்பராக இருக்கும். எல்லா மாதமும் ஜிம்முக்கு போயிட்டுருக்கலாம். இந்த மாதம் ஜனவரியிலிருந்து ஒரு மந்த்து கூட நம்ம மிஸ் பண்ணாமல் ஜிம்முக்கு போக போகிறோம். டெய்லியும் ஜிம்முக்கு போக போகிறோம். அதுதான் வந்து இந்த நியூ இயரோட ரெசல்யூஷன். இதுதாங்க ஜிம்மு.
இந்த ஜிம் ஓப்பன் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் ஆகுது கரெக்டாக. இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்டை ஒட்டியே தான். இதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஏதோ ஒரு கேடிவி சம்திங் அந்த மாதிரி ஒரு பார் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து ஜிம் போட்டாங்க. ஜிம்மோடைய என்ட்ரன்ஸ். நீஹா இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணோம், வீச்சட்டு அலிப்பெல்லாம் நம்ம பே பண்ணோம் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுறதை நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆர்எம்பி வாட்டர், அஞ்சு ஆர்எம்பி ஜூஸ் வந்து எட்டு ஆர்எம்பி. இது வந்து நம்மளோட ரேக்குக்கான பேண்டு. ரேக் நம்பர் வந்து எயிட் ஜீரோ டூ ஃபைவ்.
电梯下行，电梯下行，电梯下行。
இங்கே பார்த்தீங்கன்னா யோகா கிளாஸு ப்ளஸ்ஸு குழந்தைங்களுக்கான யோகா கிளாஸ், பெரியவங்களுக்கும் யோகா கிளாஸ் இங்கே தான் இருக்குது. ரெண்டு யோகா கிளாஸ் இருக்குது ஆக்சுவலாக. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. பார்த்தீங்கன்னாவே தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று. கீழே வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து யோகா கிளாஸு ப்ளஸ் ஸ்விம்மிங் இருக்குது. இவங்க எல்லாமே பாருங்கள், இங்கே ஒலிம்பிக்கில் ப்ளஸ் இங்கே சைனாவில் வந்து ஸ்விம்மிங்கில் ப்ரைஸ் அடித்தவங்க. சைனா வந்து இந்த ஒலிம்பிக்கில் நிறைய ப்ரைஸ் எடுத்திருக்காங்க. ஸ்விம்மிங் ஆகட்டும், அப்புறம் அந்த டைவ் பண்ணுறது எல்லா இதுலேயுமே. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது குழந்தைங்களுக்கும். அதெல்லாம் ரேட்லாம் பார்த்திங்கன்னா அதிகம். ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸுக்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ஆர்எம்பி கொடுக்கணும். நம்ம ஊர் காசுல கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா ஒரு கிளாஸுக்கு. Eight zero two five. So நம்மளுடைய ரூமு, நம்மளுடைய கபோர்டு இதுதான். நம்மளோட திங்ஸ்லாம் வச்சுட்டு இதை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே வந்து நம்ம ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸுக்கு வந்து சேஞ்ச் ஆகிட்டோம். இதுக்கு அடுத்தது நம்ம போய் இங்கே ஒரு குளியல போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உள்ள ஸ்விம் பண்ணுற பிளேஸ்க்கு வந்து அலோடு.
ஐயோ, இதுதாங்க ஸ்விம்மிங் பூல். வின்டர் டைமில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் ஸ்விம்மிங்க்கு. தண்ணி நல்லா வாமாக தாங்க இருக்குது. ஐயோ, செருப்பு போட்டுகிட்டே இறங்கிட்டோமே. Sit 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 sit. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டரு, இந்த பக்கம் வந்து ஒன் பாயிண்ட் டூ மீட்டரு. நீச்சல் அடிக்கிறப்ப வந்து எச்சில் ஏதாவது வந்தது அப்படின்னா அதெல்லாம் துப்புறதுக்கெலாம் பாக்ஸ் வச்சுருக்காங்க தனியாக. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு. நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு அரை மணி நேரம் முப்பது நிமிஷம் மட்டும்தான் பண்ணோம், முடிஞ்சுச்சு. அடுத்து நம்ம மேலே போய் உங்களுக்கு நான் ஜிம் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம போகிறப்பையும் வந்து ஒரு வாஷ் பண்ணிட்டு போயிடணும். நம்ம ஞாயிற்றுக்கிழமை சூஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து கவர் பண்ணாதான், கூட்டம் இருக்கிறப்ப கவர் பண்ணால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேமரா எடுக்கிறத அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜிம்மில் வந்து கேமரா அலோடு, வீடியோ எடுத்துக்கலாம். பட் ஆனால் வர்றவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எடுக்கணும். ஸோ செகண்ட் ஃப்ளோர் தான் வந்து ஜிம்மு. கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய எக்யூப்மெண்ட், புது எக்யூப்மெண்ட்லாம் இங்கே கொண்டு வந்துட்டாங்க இந்த ஜிம்மில். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து த்ரெட்மில்லு, பதினோரு த்ரெட்மில்லு.
இந்த த்ரெட்மில்லே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைலை வந்து ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணிக்கலாம். நம்பர் பாருங்கள், எஸ்எஸ்ஐடி நம்பர் வந்து எயிட் சிடிஎஃப். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் மிரரிங் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, எயிட் சிடிஎஃப்னு வரும், எயிட் சிடிஎஃப். அவ்வளோதான், நம்மளுடைய மொபைல் இங்கே வந்துருச்சு. எக்யூப்மெண்ட் பேர்லாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்க, ஸ்டெப்ஸ் போகிற மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறுறது. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் கோச் பண்ணுறது, ஒன் டு ஒன் டீச் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ஆரம்பி. நீஹா ஹலோ. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் டீச் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ஆரம்பி நாமளும் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக யோகாவிலேருந்து ஜிம் எல்லாமே சொல்லி தந்துடுவாங்க. எல்லாமே காசு தாங்க. ஒரு நாளைக்கு வந்து மூவாயிரம் ரூபா தரணும், டூ ஹவர்ஸு. இந்த கைக்ஷுவான் இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரூப்பு. இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து சூசோ அப்படிங்கிற இடத்துலலாம் வந்து நிறைய ஜிம் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே யோகா சொல்லி தந்துட்டு இருந்தவர் வந்து ஒரு இந்தியனு.
இவர் இங்கே யோகா டீச்சராக ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் ஆச்சு. சூசோ, ஷாங்காய் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஒர்க் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். சிக்ஸ் மந்த் ஒன்ஸுக்கு இவங்களுடைய ஜிம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் இவங்க போவாங்க. இவர் இங்கே ஜாயின் பண்ணி டூ இயர்ஸ் ஆச்சு. இவங்களுக்கு எப்படி வேலை கிடைச்சது, வேலை கிடைச்சப்போ ஃபர்ஸ்ட் சம்பளம் எவ்வளவு, அதுக்கடுத்தது படிப்படியாக எந்த மாதிரிலாம் வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கும், இவங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான வீடியோவை இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கலாம். சைனாவோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சீனாவில் தொண்ணூறு சதவீதம் ஜிம் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஃபுல்லாக வந்து யோகா, ஸ்விம்மிங், சைக்கிளிங், இன்னும் நிறைய ஜிம்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால் கிரவுண்ட் எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே சாங்ஷூவில் இன்னொரு ஜிம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. டோட்டலாக எல்லாமே இருக்க மாதிரி, ஒரு பக்கம் வந்து பேட்மிண்டன், இன்னொரு பக்கம் வந்து பேஸ்கெட் பால், ஸ்விம்மிங், இந்த மாதிரி எல்லாமே இருக்க மாதிரி இருக்குது ஒரே இடத்துலையே. ஸோ அதோட மெம்பர்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா இதை விட அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஒரு ஆயிரம் ஆர்எம்பி வந்து அது எக்ஸ்பென்சிவ். இங்கேயுமே வந்து இருக்க யோகா டீச்சர் பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அவர் வந்து ஷாங்காயில் போன இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. யோகா கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இங்கே வந்தால் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust.
Hello,
Yeah, no, I don't wanna waste what's left. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on.
இது வந்து லெக்குக்கானது. இங்கே சைனாவில் மட்டும் கிடையாதுங்க, நிறைய கண்ட்ரியில் யோகாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே கூட என்னை பார்த்து நிறைய பேர் நீங்கள் யோகா டீச்சராக இங்கே இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ப்ராப்பராக வந்து நீங்கள் யோகா லேர்ன் பண்ணிவிட்டு அதில் டிகிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கே சைனாவில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சைனா, தாய்லாந்து, வியட்நாம் இந்த மாதிரி நிறைய கண்ட்ரியில் வந்து இந்தியன்ஸை வந்து யோகா தெரிஞ்ச இந்தியன்ஸை வந்து நிறைய பேர் ஹையர் பண்ணிகிட்ருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா லெக் ப்ரெஸ்ஸு, காஃப் ரைஸு இந்த மிஷினு.
எல்லாருமே பாருங்கள், ஒருத்தர் வந்து கேம் விளையாண்டுட்டு இருக்காரு, இன்னொருத்தர் பாட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காரு, வீடியோ சாங்கு. இது பாருங்க, abdominal lower back. Triceps extension.
抖音上现在有个人说那个事故判定的那个，也蛮火的，我操，那一百米可
城镇被封杀了，
太棒了，在美国了，好吧，硬是都发出来了。
不是他已经外了吗？
不，已经在美国了，你没看吗？
இதுதாங்க China gym. இந்த China ஜிம்முக்கு நாம் இப்போ வந்துட்டு இருக்க இந்த ஜிம்முக்கு பார்த்தீங்கன்னா நாம் கொடுத்துருக்க அமௌண்ட் வந்து டூ இயர்ஸ்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்எம்பி ரெண்டு பேர்த்துக்கு. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேர் தான் ஜாயின் பண்ணியிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்எம்பி இந்த இன்க்ளூடிங் ஸ்விம்மிங் பூல் எல்லாமே அசஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யோகா கிளாஸுமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. யோகா கிளாஸ் நான் வந்து இது வரைக்கும் அட்டன் பண்ணதே கிடையாது. ஸோ இவ்வளோ பார்த்தீங்கன்னா swimming pool, gym, yoga plus அந்த சைக்கிளிங்லாம் கீழே இருக்கும். அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்எம்பி ரெண்டு வருஷத்துக்கு. நம்பூர் காசில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம். வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நம்ம சைனா ட்ராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.